மயிலாடுதுறையில் மயூரநாதர் கோவிலில் நடந்த ஒரு சின்ன ஒரு விஷயந்தான். சின்ன விஷயம்னு சொல்ல முடியாது. வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய நல்லது செய்கிற ஒரு நல்ல உள்ளத்தை வந்து அந்த இடத்துல நான் பார்த்தேன். அப்படிங்கும்போது சாதாரண விஷயம் இல்லைங்க இந்த காலத்தில் இது. அப்படி ஒரு நல்ல மனுஷன் அவர் வந்து எங்கே இருந்தாலும் அவருக்கு நான் வந்து நன்றி சொன்னானான்னு கூட தெரில. அவர் குடும்பத்துக்கும் அவருக்கும் அவங்க அக்காவுக்கும் அவருக்கு நான் ரொம்ப ஒரு நன்றி கடன்பட்டிருக்கேன். அண்ணா, நீங்கள் எங்கே இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நான் மயூரநாதர் கோவிலுக்கு போயிருந்தேன். ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு போகும்போது சிவனுக்கும் அம்பாளுக்கும் தனித்தனி சன்னதி. ஃபஸ்ட்டு சிவன் சன்னதிலேயே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே சாமி கும்பிட்டுட்டு அம்பாள் சன்னதியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அங்கே ஒரு அக்கா சொல்லியிருந்தாங்க, இங்கே அபிதாம்பிகை அம்பாள் இருப்பாங்க, நீ கேட்கறதுக்கு மேலே உங்களை அள்ளி அள்ளி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. சிவன் இருக்காரு, நீ கேட்காததெல்லாம் கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம அம்பாள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் பார்க்க போயிருந்தேன். போகும்போது என் பாப்பாவை அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் விளையாடிட்டு இருந்தா, அவ கூப்பிட்டு இருந்தா, அத்தை மாமா கூட போயிருந்தேன். அப்போ வந்து முருகர்லாம் நிறையா இருந்தார். நான் திருச்செந்தூர் வந்துட்டு ஒரு 1 வீக் முன்னாடி போயிருப்பேன். அப்போ என்னோடய கல்யாணத்தப்போ போட்டிருந்த மெட்டி காணா போயிடுச்சு. ஒரு 5.5 வருஷமாக காலில் போட்டிருந்த மெட்டி காணா போயிட்டுன்னு கடலில் காணா போன பொருள் கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் அவ்வளோ கஷ்டப்பட்டு தேடினா அது கிடைக்கவே இல்லை. அந்த வலியை என்னால் தாங்க முடியல. நான் அப்போ வந்து முருகர்கிட்ட அந்த நான் திருச்செந்தூர் வந்துட்டேன், மீதி 5 வீடு இருக்குது, அதையும் நான் வந்து பார்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அப்போ தான் என் பொண்ணை கூப்பிட்டு பார்க்குறேன். அவள் கழுத்தில் நான் போட்டு விட்டுருந்தா ஒரு பொண்ணு செயினை காணோம். என்னால் ஒன்றுமே சொல்ல முடியல. அது என் மாமியாரோட கடின உழைப்பில் வாங்கின செயின். இன்றைக்கி தான் அவளுக்கு நான் ஃபஸ்ட் டைம் போட்டு விட்டுருந்தேன். அதை காணாடிச்சிட்டோமே, நம்ம என்ன பண்ணுறது, ஒரு மெட்டிக்கே நம்மளால் தாங்க முடியலையே, அதுவும் வந்துட்டு இன்னொருத்தவங்களோட உழைப்பில் வந்து அந்த செயினை நம்ம இப்படி காணாடிச்சிட்டோமேனு தாங்க முடியலன்னு காருக்கு ஓடுறேன். வரும்போது அவள் ட்ரெஸ் மாற்றிருந்தாளே அப்படின்னு சொல்லிட்டு காரில் போய் பார்த்தா அவள் மாற்றின ட்ரெஸ்ஸில் டாலர் மட்டும் இருக்குது, செயினை காணோம். என்னால் ஒன்றுமே சொல்ல முடியல. அவ்வளோ தேடி நானும் அந்த டிரைவரை நானும் தேடுறோம். சீட்டெல்லாம் எடுத்துகிட்டு டிக்கி பின்னாடி எல்லா இடத்துலையும் தேடுறோம். அங்கேருந்து ஒரு குரல், அந்த முருகனே வந்தாருங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அந்த செயினை வந்துட்டு நீங்கள் செயின் காணோன்னு தேடுறீங்களான்னு ஒரு ஃபேமிலியோட ஒரு அண்ணா வந்து அந்த செயினை ஒரு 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 மணி நேரமாக கையிலே வச்சுட்டு இருந்திருக்காரு. யாருமே காணோன்னு தேடலையே, நம்ம உண்டியலில் கூட போட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு செயின் காரீங்களா கேட்டோன்னா எனக்கு அந்த அண்ணன் ஃபேஸ் கூட பார்க்கல. அவங்க எங்கே இருந்தாலும் அவங்க ஃபேமிலியோட எப்பயுமே நல்லா இருக்கணும்னு மட்டும் நான் நினச்சிட்டு இருப்பேன். அவங்களுக்கு நான் நன்றி சொன்னேன் நான் கூட தெரியல. நான் மயூரநாதர் கோவிலுக்கு ஆனால் நீங்கள் வந்திருந்தீங்க, இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நன்றி அண்ணா. உங்கள் ஃபேமிலிக்கும் அந்த அக்காவுக்குமே ரொம்ப நன்றி. அப்போ ஒருத்தவங்க கிட்ட சொன்னாங்க, உங்களோட பொருள் வந்து உங்களை விட்டு எங்கேயுமே போகாது, நீங்கள் கவலைப்படாதீங்க, நல்லவங்களுக்கு என்றைக்கும் நல்லது தான் நடக்கும்னு சொன்னாங்க. 1000 மடங்கு நல்லவங்க அந்த அண்ணா, அந்த ஃபேமிலி. இந்த காலத்தில் யார் இருப்பாங்க இப்படி ஒரு பொருள் காணா போயிட்டா ஒரு பவுன் செயினை அசால்ட்டாக எடுத்து பேக்கில் போட்டுட்டு போகாமல் நமக்காக வச்சுட்டு தேடிட்டு இருந்தாங்கல்ல. உங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக நல்லா இருப்பீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்ண்ணா. நான் கடவுள்கிட்ட எப்பயுமே வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி.